எல்லோருக்கும் வணக்கம். Vaikunda Vidyalaya சேனலுக்கு அன்போடு உங்களை வரவேற்கிறேன். நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் அழகான ஒரு கதையை கேட்கலாம். அதாவது, ஒரு முறை பஞ்ச பாண்டவர்களில் மூத்தவரான தர்மர் ராஜசூய யாகம் செய்கிறார். கிருஷ்ணருடைய மேற்பார்வையில் அந்த யாகம் மிக சிறப்பாக நடந்துட்டு இருக்குது. அப்போ கிருஷ்ணர் பஞ்ச பாண்டவர்கள் எல்லாருக்குமே ஆளுக்கு ஒரு வேலையை கொடுக்குறாரு. அதன்படி பீமனுக்கு உணவு கூடத்தில் அடியார்களை வரவேற்று உபசரித்து அவர்களுக்கு உணவு பரிமாறுற வேலையை கொடுக்குறாரு. பீமனும் அடியார்களுக்கு அவனே முன்ன நின்று உணவுகளை பரிமாறுறான். ஆனால் என்ன பண்ணுறான்னா, அவர்களுக்கு போதுங்கிற அளவை விட அளவுக்கு அதிகமாக அள்ளி அள்ளி உணவுகளை கொடுக்குறான். அதனால் அவர்களால் சாப்பிட முடியாமல் அவர்கள் திண்டாடுறாங்க. ஆனால் பீமன் அதை பற்றியெல்லாம் கவலைப்படாமல் சாப்பிடும்படி அவர்களை கட்டாயப்படுத்துகிறான். பயங்கரமாக திட்டி கதையை காட்டி பயமுறுத்தி அவர்களை சாப்பிட வைக்கிறான். இதனால் அடியார்கள் அங்கே சாப்பிட வர்றதே நிறுத்திடுறாங்க. பீமன் கண்ணில் படாமல் ஓடி ஒளிஞ்சுக்கிறாங்க. அப்போ ஒரு நாளைக்கு கிருஷ்ணன் பீமனை கூப்பிட்டு அடியார்களை பற்றி விசாரிக்கிறார். அப்போ பீமன் சொல்கிறான், கிருஷ்ணா என்ன காரணமோ தெரியல, இப்போதெல்லாம் ஒரு 20-30 பேர்கள் தான் சாப்பிடவே வர்றாங்க அப்படின்னு சொல்கிறான். ஒரு கணம் கிருஷ்ணர் அப்படியே யோசிக்கிறாரு. யோசிச்சுட்டு பீமன்கிட்ட சொல்கிறாரு, சரி நான் இனிமே வந்து உணவு சாலையை கவனிச்சுக்கிறேன், நீ வந்து கந்தமாதன மலைக்கு போய் கந்தமாதன முனிவரை பார்த்து வணங்கிட்டு வா அப்படின்னு கந்தமாதன மலைக்கு பீமனை அனுப்பி வைக்கிறாரு. வச்சுட்டு யாகசாலைக்கு வராரு. அங்கே பார்த்தா அங்கே எந்த ஒரு அடியார்களுமே இல்லை. உடனே கிருஷ்ணரே அடியார்களை தேடி போகிறாரு. அங்கே போய் உங்களுக்கு யாருக்குமே பசிக்கலையா, நீங்கள் ஏன் சாப்பிட வரல அப்படின்னு கிருஷ்ணர் கேட்குறாரு. அப்போ அடியார்கள் எல்லாம் ஒருவருக்கு ஒருவர் முகத்தை பார்த்துட்டே நிற்கிறாங்களே தவிர எந்த ஒரு பதிலுமே யாருமே சொல்லலை. அப்போ கடைசியில் ஒரு அடியார் சொல்கிறாரு, பீமன் வந்து உணவு பண்டங்களை வந்து அளவுக்கு அதிகமாகவே எங்களுக்கு தரான், கண்டிப்பாக எல்லாத்தையுமே நீங்கள் சாப்பிடணும் அப்படின்னு எங்களை பயமுறுத்தி கண்ணா பின்னான்னு திட்டுறான் அப்படின்னு அந்த அடியார் வந்து கிருஷ்ணர்கிட்ட சொல்கிறாரு. அப்போ கிருஷ்ணன் அடியார்களை எல்லாம் சமாதானப்படுத்தி திருப்பி யாகசாலைக்கு அழைச்சிட்டு வர்றாரு. இதற்கிடையில் இங்கே பீமன் வந்து கந்தமாதன மலைக்கு போகிறான். அங்கே போனால் கந்தமாதன முனிவர் பொன்னிற மேனியோட பார்க்குறதுக்கு ஜொலிப்பாக அழகாக இருக்கிறாரு. பீமன் அவரை பார்த்த உடனே வணங்குறான். உடனே அந்த முனிவர் பீமனை தன்னுடைய அருகில் வா அப்படின்னு அழைக்கிறாரு. ஆனால் அந்த முனிவருடைய வாயிலிருந்து ஒரு பயங்கரமான துர்வாடை வீசுது. அந்த துர்நாற்றத்தை பீமனால் சகிச்சுக்கவே முடியலை. அப்போ பீமன் அருகில் போகிறதுக்கே தயங்குறாரு. உடனே அந்த முனிவர் சொல்கிறாரு, பீமா உன்னுடைய தயக்கத்துக்கு என்ன காரணம்னு என்னால் புரிஞ்சிக்க முடியுது. முற்பிறவியில் நான் அளவில்லாத தான தர்மங்களெல்லாம் செஞ்சேன். அதன் பயனாகத்தான் எனக்கு இந்த ஜென்மத்தில் இந்த அழகான பொன்னிற உடல் கிடச்சிருக்கு. ஆனால் வந்த யாசகர்களை நான் கடுமையாக திட்டி தூஷித்து அவர்களுக்கு நான் தானம் செஞ்சதுனால என்னுடைய வாயில இந்த துர்நாற்றம் வீசிட்டே இருக்கு அப்படின்னு சொல்கிறாரு. உடனே தான் பீமனுக்கு, இந்த முனிவரை போல தானே நானும் அடியார்களை எல்லாம் கண்ணா பின்னான்னு திட்டி உணவு கொடுத்தேன், சாப்பிட வந்தவங்களை இன்னும் இன்னும் நீங்கள் சாப்பிடணும்னு கதையை காட்டி நான் பயமுறுத்தினேனே, எனக்கு என்ன தண்டனை கிடைக்க போகுதோ அப்படின்னு பயத்தில் கலங்கி போய் நிற்கிறான். அப்போ முனிவர் பீமன் கிட்ட சொல்கிறாரு, பீமா கிருஷ்ணன் அனுப்பிய உன்னை கண்ட உடனே என்னுடைய சாபம் நீங்கிருச்சு, என்னுடைய வாயில இதுவரைக்கும் வந்த அந்த துர்நாற்றம் இப்போ இல்லாமல் போயிருச்சு அப்படின்னு சொல்கிறாரு.
உடனே பீமன் அந்த கண்ணனுடைய காலில் விழுந்து மன்னிப்பு கேட்குறான். கண்ணா என்னை மன்னிச்சிரு, எனக்கு இப்போ தான் புத்தி வந்தது அப்படின்னு சொல்லி மன்னிப்பு கேட்குறான். அப்போ கிருஷ்ணர் சொல்கிறாரு, அன்னதானமோ இல்லை வேற எந்த ஒரு நல்ல செயலோ எதை செஞ்சாலும் அதை மனம் வந்து அன்பாக இனிமையாக நாம் செய்யணும். அப்போ தான் அது முழு பலனையும் கொடுக்கும், இல்லைன்னா அது தீமையில தான் முடியும் அப்படின்னு கிருஷ்ணர் எடுத்து சொல்கிறாரு. பீமனும் அதை புரிஞ்சுக்கிறான். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் இதே போல் ஒரு அழகான கதையில் நம்ம சந்திக்கலாம். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா ஷேர் பண்ணுங்கள். வணக்கம்.